வந்த வேகத்திலேயே வேலையை காட்டிய சிபிஐ முதல் ரவுண்டில் கையில் எடுத்த 5 விஷயங்கள். மொத்தமாக சிக்கிய விஜயின் கால் ஹிஸ்டரி. எஸ்ஐடி கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம். உச்சகட்ட அதிர்ச்சியில் panaiyur. வணக்கம் நண்பர்களே. karur இல் நேற்று சிபிஐ அதிகாரிகள் வந்து இறங்கிவிட்ட நிலையில் பல முக்கிய ஆதாரங்களை எஸ்ஐடி மற்றும் அருணா ஜெகதீசன் ஆணையத்திடமிருந்து பெற்றுள்ளார்கள். அதோடு karur மாவட்ட காவல்துறையும் சில ஆதாரங்களை சிபிஐயிடம் ஒப்படைத்துள்ளதாம். இந்த நிலையில் நேற்றைய தினம் karur இல் கூட்ட நெரிசல் சம்பவம் ஏற்பட்ட இடத்தை பார்வையிட்டுள்ள சிபிஐ அதிகாரிகள் அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை அழைத்து நேரடியாக விசாரணை நடத்தப் போகிறார்களாம். மேலும் தற்போது சிபிஐயிடம் விஜய் குறித்து கிடைத்திருக்கும் ஆதாரங்கள் மற்றும் அடுத்தவர்கள் திரட்டப்போகும் ஆதாரங்கள் விஜய்க்கு எதிராகவும் அவரது கட்சியான தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராகவும் திரும்பலாம் என்ற தகவல்களும் தற்போது வெளியாகி வருகின்றன. முக்கியமாக சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரால் நியமிக்கப்பட்ட ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி குழு விஜய்க்கு எதிரான பல முக்கியமான ஆதாரங்களை திரட்டியுள்ளது. இந்த அதிகாரிகள் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள் என்பதனால் விஜயை டார்கெட்டாக வைத்து கடந்த 10 நாட்களாக இவர்கள் ஆதாரங்களை திரட்டி இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் தனது பிரச்சாரத்தை தாமதமாக தொடங்கியது மற்றும் வாகனங்களில் இருந்த கேமராக்கள், சிசிடிவி காட்சிகள் வரை பல விஷயங்களை அவர் திரட்டியுள்ளார்களாம். அது மட்டுமின்றி நேரடி சாட்சிகளாக karur மக்களின் வாக்குமூலங்களையும் பதிவு செய்துள்ளார்களாம். அதனால் விஜய் எப்படியாவது சிக்க வைத்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த ஆதாரங்களை அவர்கள் சிபிஐயிடம் கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சிபிஐ அதிகாரிகள் தற்போது 5 விஷயங்களை கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதன் முதல் கட்டமாக போன் கால் ஹிஸ்டரியை தற்போது சிபிஐ கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுகிறது. karur சம்பவம் நடந்த அன்று மட்டுமின்றி அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் விஜயிடத்தில் யார் யாரெல்லாம் பேசினார்கள் என்பது பட்டியல் போடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி விஜயின் செல்போனில் உள்ள வீடியோக்கள், படங்கள் என அவரது பர்சனல் விஷயங்கள் பலவும் சிபிஐயிடம் கைமாறியுள்ளதாம். அது மட்டுமின்றி விஜயின் வாகனத்தில் இருந்த வீடியோக்கள், சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டு அவை சைபர் கிரைம் அதிகாரிகள் மூலம் சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாம். அதனால் சிபிஐ விசாரித்தால் தனக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்த விஜய்க்கு தற்போது இந்த வழக்கு அவருக்கு எதிராகவே திரும்பும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு சிபிஐ விஜயின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கியுள்ளார்களாம். குறித்த நேரத்துக்கு பிரச்சாரம் நடைபெறும் இடத்துக்கு வராதது, karur க்கு முந்தைய நாட்களில் அவர் செய்த பிரச்சாரத்தில் சிலர் மயக்கம் போட்டு விழுந்த போதும் அதை பெரிதாக கண்டுகொள்ளாதது உள்ளிட்ட பல விஷயங்களையும் சிபிஐ கண்காணித்து வருகிறதாம். அதோடு எஸ்ஐடி குழு மட்டுமின்றி karur மாவட்ட காவல்துறையும் விஜய் தாமதமாக வந்ததோடு காவல்துறையின் சொல்லை ஏற்றுக்கொள்ளாமல் தனது விருப்பத்திற்கு பிரச்சாரம் மேற்கொண்டதால் தான் இந்த கூட்ட நெரிசலே ஏற்பட்டது என்பது போன்று சிபிஐயிடம் பல ஆதாரங்களை கொடுக்கப்பட்டுள்ளதாம். அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக விஜய் மட்டுமின்றி அவரது கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் என பலரையும் சிபிஐ விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதனால் முதல் கட்ட விசாரணையில் விஜயை சிபிஐ நேரடியாக விசாரிக்கும் போது வெளியாகும் தகவல்களை பொறுத்து இந்த வழக்கு எந்த பக்கம் திரும்ப போகிறது என்பது கிட்டத்தட்ட தெரிந்துவிடும். இந்நிலையில் தற்போது வந்த வேகத்திலேயே விஜயின் போன் கால் ஹிஸ்டரியை சிபிஐ அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதால் அடுத்து எதிலிருந்து விசாரணையை தொடங்கப் போகிறார்களோ என்று தமிழக வெற்றிக் கழகம் உச்சகட்ட அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. அடுத்த செய்தி, ஜாதி பெயரை நீக்கும் அரசாணை, தமிழக அரசுக்கு நீதிமன்றம் போட்ட தடை. தமிழகத்தில் mk.stalin முதலமைச்சர் ஆனதிலிருந்து பெரும்பாலான சாலைகளுக்கு கருணாநிதி பெயரையே வைத்து வருகிறார். இந்த நேரத்தில் சமீபத்தில் கோவை அவிநாசியில் கட்டப்பட்டுள்ள புதிய மேம்பாலத்திற்கு ஜி.டி. நாயுடுவின் பெயரை வைத்தார். அப்படி வைத்தவர் அதையடுத்து தமிழ்நாட்டில் உள்ள சாலைகள் தெருக்களுக்கு வைக்கப்பட்டிருக்கும் ஜாதி ரீதியான பெயர்கள் நீக்கப்படும் என்று ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளார். அதில் தீண்டாமைக்கான வசை சொல்லான காலனி என்ற சொல் நடைமுறைகளிலிருந்து வருகிறது. அதனால் அரசாணையிலிருந்து இது நீக்கப்படுகிறது. அதோடு தெருக்கள், சாலைகள், குடியிருப்புகள், நீர்நிலைகள், கிராமங்களின் பேரில் உள்ள ஜாதி பெயர்களையும் நீக்குவதற்கு தமிழக அரசு முடிவெடுத்திருப்பதாக சொல்லி அரசாணை வெளியிட்டுள்ளார் mk.stalin. ஆனால் இதை எதிர்த்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதை விசாரித்த நீதிபதிகள் இந்த வழக்கில் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாது என்று தமிழக அரசுக்கு இடைக்கால தடை போட்டுள்ளார்கள். மேலும் முதற்கட்ட கள ஆய்வு பணிகளை மேற்கொள்ளலாம். அதாவது ஜாதி பெயர்களை நீக்குவது சம்பந்தமாக கருத்து கேட்பு ஆய்வுகள் நடத்த வேண்டும். இதுகுறித்து பொதுமக்கள் தரப்பில் எப்படிப்பட்ட கருத்துக்கள் வருகிறது என்பதை ஆராய வேண்டும். அதன் பிறகுதான் ஜாதி பெயர்களை நீக்குவதா வேண்டாமா என்று தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும். அதுவரைக்கும் இந்த வழக்கில் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாது என்று மதுரை உயர் நீதிமன்றம் தமிழக அரசுக்கு இடைக்கால தடை போட்டுள்ளது. ஆனால் தமிழக அரசின் இந்த செயல்பாடு பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி சாலைகள் தெருக்களின் பெயரில் உள்ள ஜாதி பெயரை எடுக்க வேண்டும் என்று சொல்லும் mk.stalin கோவையில் சமீபத்தில் தான் திறந்து வைத்து பாலத்துக்கு ஜி.டி. நாயுடு சாலை என்று ஏன் பெயர் வைத்தார்? ஜாதியை நீக்கிவிட்டு பெயரை வைத்திருக்கலாமே. ஒரு பக்கம் ஜாதி பெயரை வைத்துக்கொண்டு இன்னொரு பக்கம் ஜாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இவர் செய்தால் தவறில்லை, மற்றவர்கள் செய்தால் தவறு என்ற வகையில்தான் மு.க.ஸ்டாலினின் இந்த செயல்பாடு உள்ளது. அதோடு ஜி.டி. நாயுடு என்ற பெயரை வைத்ததற்கு அவருக்கு அடையாளமே அந்த ஜாதிதான் என்கிறார்கள். இவர்கள் என்ன காரணம் சொன்னாலும் நாயுடு என்பது ஜாதிதானே என்று விமர்சனம் செய்யும் பொதுமக்கள் இன்றைக்கு ஒரு சாலைக்கு ஜி.டி. நாயுடு என்று பெயர் வைத்த mk.stalin தமிழ்நாட்டில் உள்ள இன்னொரு மேம்பாலத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயரை வைப்பாரா என்றும் அவரை நோக்கி பகீர் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி, விஜய் கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படுகிறதா? தேர்தல் ஆணையம் அளித்த அதிரடி பதில். நடிகர் விஜயின் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக karur வழக்கு விசாரணை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் இதன் பின்னணியில் அடுத்தடுத்து வெளியாகும் தகவல்களை பொறுத்து விஜய்க்கு பல சிக்கல்கள் உருவாகும் என்று தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக சட்டசபை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் விஜய்க்கு பல புதிய சிக்கல்கள் வரலாம் என்று கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மனுவை விசாரித்த நீதிபதி தமிழக வெற்றிக் கழகம் இன்னமும் அங்கீகரிக்கப்படவில்லை. தற்போதுதான் அவர்கள் முதல் தேர்தலையே சந்திக்கப் போகிறார்கள். அதனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு எப்படி அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியும் என்று விளக்கம் கொடுத்துள்ளார்கள். அதோடு ரோட் ஷோ நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கக்கூடிய அனைத்து மனுக்களையும் ஒரே அமர்வு விசாரிக்கும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் அங்கீகரிக்கப்படாத விஜய் கட்சி ஆரம்பத்திலேயே 41 பேர் உயிரிழப்புக்கு காரணமாகிவிட்டதால் டிஜிபி தரப்பு உயர் நீதிமன்றத்தில் கொடுக்கும் தகவலை பொறுத்து இந்த வழக்கு விசாரணை இன்னும் பெரிய அளவில் நடைபெற உள்ளது. அதனால் karur வழக்கில் விஜய்க்கு எதிரான தீர்ப்புகளை சிபிஐ கொடுத்தால் அவரது கட்சியை கூட கலைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமின்றி தேர்தல் ஆணைய தரப்பில் வெளியாகியுள்ள இன்னொரு செய்தியில் விஜய் கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை தான் முதன் முதலாக சந்திக்கப் போகிறார்கள். அதனால் அவர்கள் கேட்கும் சின்னத்தை கண்டிப்பாக ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லை. அதோடு அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் ஒரே சின்னம் கொடுக்கப்படுவதை விட ஒரு தொகுதிக்கு ஒரு சின்னம் கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு உள்ளது என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதனால் தேர்தல் ஆணையத்தின் இந்த செய்தி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஒருவேளை ஒரு தொகுதிக்கு ஒரு சின்னத்தை கொடுத்து அங்கீகரிக்கப்படாத கட்சிக்கு இப்படித்தான் சின்னம் ஒதுக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லிவிட்டால் என்ன செய்வது? தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியலே சின்ன பின்னமாகி விடுமே என்றும் விஜய் வட்டாரம் கடும் கலவரத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஜய் தலைமையில தனி கூட்டணி தான். தமிழக வெற்றி கழகத்தில் வெளியான செய்தி. karur சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் தனித்து தேர்தலை சந்திக்கப் போவதில்லை, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாயிட்டு வருது. அதோட அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்கள் விஜயிடத்தில் தங்கள் கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் ஊடகங்கள்ல செய்தி வெளியாயிட்டு வருது. இந்த நேரத்துல இது குறித்து தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள்ல ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் karur சம்பவத்துக்கு பிறகு ரொம்பவே அப்செட் ஆயிட்டார். அவரை பொறுத்தவரை இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டார். தன்னோட பிரச்சாரத்துக்கு கூட்டம் அதிகமா வரணும்னு எல்லா அரசியல் தலைவர்களுமே நினைப்பாங்க. அப்படித்தான் விஜயும் நினைச்சார். ஆனா தன்னோட பிரச்சாரத்துல 41 பேரோட உயிர் போகும் அப்படின்னு அவரு ஒரு நாளும் நினைச்சிருக்க மாட்டார். அதனாலதான் பெரிய அளவுல அதிர்ச்சி ஆயிட்டார் என்று கூறும் தமிழக வெற்றி கழகத்தினர் விஜயை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் தன்னோட தலைமையில கூட்டணி அப்படிங்கிறதுல இப்ப வரைக்கும் உறுதியா தான் இருக்கிறார். எந்த கட்சிகளும் வரல அப்படின்னாலும் தான் தனித்து தான் தேர்தலை சந்திப்பார். அதனால விஜய் அதிமுக கூட்டணிக்கு போறதா வெளியாயிட்டு வர செய்தி கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இது ஊடகங்கள் தான் பரப்பிட்டு வராங்கன்னு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க.